அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மேம்பாலத்தில் நடந்து சென்றவரிடம் பட்டப்பகலில் வழிப்பறியானது நடந்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்போம். ரமேஷ், தகவல்கள் என்ன?
வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே இன்று காலை பாலத்தில் நடந்து சென்ற நெல்லையை சேர்ந்த வாலிபரை வழிமறித்து வாலிபர்கள் செல்போன் மற்றும் ரொக்கம் இரண்டாயிரத்தை பறித்து சென்றிருக்கிறார்கள். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நெல்லையைச் சேர்ந்த ஒருவர் உறவினர்களை பார்க்க பேருந்து மூலம் இன்று காலை சேலம் புதிய பேருந்து நிலையம் வந்தார். பின்னர் அவர் வழி தவறி அந்த பகுதியில் உள்ள மேம்பாலம் ஒன்றில் நடந்து சென்றிருக்கிறார். அப்போது அந்த வழியே இரண்டு சக்கர வாகனத்தில் மூன்று வாலிபர்கள் வந்து நெல்லையைச் சேர்ந்தவரை வழிமறித்து அவரை தாக்கி அவரிடம் இருந்த செல்போன் ஒன்று மற்றும் ரொக்கம் இரண்டாயிரத்தை பறித்து சென்றுள்ளனர். பின்னர் படுகாயமடைந்த அவர் உடனே அருகில் உள்ள பள்ளப்பட்டி காவல் நிலைய போலீசில் புகார் செய்திருக்கிறார். இதன் பேரில் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து மூன்று வாலிபர்களை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு வந்தேன். மேலே பாலத்து மேலே வந்தேன். ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு கூலி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு கிடையாது, பழக்கம் கிடையாதுன்னேன். அப்புறம் ரெண்டு ஆர்ம்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க.
கொடுக்கல வாங்க.
இல்லைன்னு
இங்க வா.
யார் தெரிஞ்சவங்களும் கிடையாதுல்ல.
இல்லை இல்லை
அத முன்ன தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்ப திட்ட வேண்டிய கத்த வேண்டியதானே?
ஆ, கத்த வேண்டியதானே.
நான் இறங்குறேன். சரி,
இல்லை சொன்னேன்
ஆ, நாங்க அப்படிதான் நினைப்பாங்க யாரா இருந்தாலும்.
குடிச்சிட்டு சண்டை போடுறேன்.
சரி, போதையில ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
சொன்னேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.